கடந்த அறுபத்தி மூணு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தகைசால் தமிழர், சுதந்திர போராட்ட வீரர், தமிழகத்தின் மூத்த தலைவர் ஆர் நல்லகண்ணு அவர்கள் ஓராண்டுக்கு முன்பாக மருத்துவமனையில் இருந்தபோது அவரை பார்க்க சென்றிருந்தேன். கையசைத்து கூப்பிட்டார். ஒரே கோரிக்கை தான் வைத்தார். முடியாம இருக்கிறார், இப்பயும் முடியாமல் மருத்துவமனையில் இருக்கிறார். அவர் கூப்பிட்டு என்ன பேச போறாருன்னு பக்கத்துல போய் கேட்டா, பாரதி முற்போக்கு வாலிபர் சங்கம் நடத்தும் பாரதி விழாவை தொடர்ந்து நடத்த வேண்டும், அதுதான் அவருடைய ஒற்றை கோரிக்கை. அந்த கோரிக்கையை பாரதி முற்போக்கு வாலிபர் சங்கம் நிறைவேற்றும் என்று நான் உறுதிமொழி கொடுத்து விட்டு வந்தேன். சென்ற ஆண்டு. இந்த ஆண்டு சுயநினைவு இல்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறார். ஒரு நிகழ்வை அறுபத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்துவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. இன்றைய தினம் இந்த நிகழ்வு நடத்த விடாமல் தடுப்பதற்காக சில சக்திகள் மனு அனுப்பியிருக்கின்றன. பாரதியின் பெயரை நாம் கெடுத்து விடுவோம் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மேடை சாதாரண மேடை அல்ல. ஜெயகாந்தன் வந்து பேசியிருக்கிறதாக சொன்னார். நாமெல்லாம் பாரதியின் பரம்பரைகள், நாமெல்லாம் பாரதியின் வாரிசுகள் சொல்லியிருக்கார். என்னுடைய தந்தை தனுஷ்கோடி ராமசாமி பாரதி தன்னுடைய தகப்பனாராகத்தான் சொல்வார். என்னுடைய அம்மாவை கூப்பிட்டு உன்னுடைய மாமனாரை பார் என்பார். என்னை கூப்பிட்டு உன்னுடைய தாத்தாவை பார் என்பார். இது ஏதோ ஒப்புக்காக நடத்துவது நிகழ்வு அல்ல. பாரதி எங்கள் உணர்வில் கலந்தவர். ஜீவா சொல்வார், பாரதியின் கான்சியஸ்னஸ் நமக்கு வர வேண்டும். எது பாரதியின் உள் உணர்வு? அதுதான் கேள்வி. இன்றைய தினம் இந்த சின்ன ஊரில் பிறந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே உலக கவிஞர்களில் செல்லிதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இணையான உரிமைகள் வேண்டும் என்று முதலில் கேட்டான். அந்த செல்லிக்கு ஒரு சங்கம் அமைத்தவன் பாரதி. செல்லியின் கில்டு என்று ettayapuram த்தில் ஆரம்பித்திருக்கின்றான். அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் பல தடைகளை, யதார்த்த தடைகளை எல்லாம் மீறி செல்லும். அதனால்தான் அவன் சொல்வான், சொல் புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சுவை புதிது, சோதிமிக்க நவகவிதை, என்னாலும் அழியாத மகா கவிதை. கவிதை மட்டுமல்ல, அவனுடைய கருத்துக்களும் அழியாத புகழுடையவர். பாரதிதாசன் சொல்வானே, செந்தமிழ் தேர் பாகன். நம்மளுடைய தமிழ் மொழிக்கு அதை ஒரு தேராக நீங்கள் கற்பனை செய்தால் அந்த தேரின் பாகன் யார் என்றால் பாரதிதான் தான். பாரதியோடு பழகியவர். நீங்கள் பாரதியின் கருத்துக்களை ஆழ்ந்து நோக்கினால் வள்ளுவர் தென்படுவார், திருமூலர் தென்படுவார், சங்க இலக்கியங்கள் அங்கே வரும், ஆண்டாளின் பாட்டுக்கள் அங்கே வரும், கம்பனின் பாட்டுக்கள் வரும். இப்படி தமிழினுடைய செழுமைகள் எல்லாம் ஒரு தேனியை போல சேகரித்து தந்தவன். அதனால் தான் அடுத்த வரி சொன்னார், அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துவுக்கு தந்தை, நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து. இந்த ஜாதி பிரிவினைகள் எல்லாம் அழியும் வரை பாரதி நம்மோடுதான் இருப்பான். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, உன் குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம். அப்ப உயர்ந்தவன் யார், தாழ்ந்தவன் யார்? கல்வி, நீதி, உயர்ந்த மதி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். ரெண்டு பேர்ல பிரிவினை பிரிக்க வேண்டும் என்றால் அதுதான் தீர்வு. நான் இன்றைக்கு ஆணவ கொலைகள் பல இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. சாதி பாகுபாடுகள் நிறைய இருக்கிறது, தீண்டாமை கொடுமைகள் இருக்கின்றது. இதையெல்லாம் தகரென்று கொட்டு புறத்தே பொய்மை ஜாதி வகுப்புகளை எல்லாம் தான். நீங்கள் வந்து ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பாக இதையெல்லாம் சிந்தித்திருக்கிறார். சாதியாகத்தான் பிரிந்திருந்தார்கள், ஏகப்பட்ட மதங்கள் இருந்தன. அதனால் தான் பாரதிதாசன் சொன்னான், மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பவன், தீயை கும்பிடும் பார்ப்பன், திக்கை வணங்கும் முகமதியர், சிலுவை முன் கும்பிடும் இயேசு மதத்தார், யாரும் பணிந்திடும் தெய்வம், பொருள் யாவிடும் நின்றிடும் தெய்வம். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர். யார் வாரிசு? நீயா வாரிசு? நாங்கள் தான் உண்மையான பாரதியின் வாரிசு. எல்லா பாகுபாடுகளையும் தகர்த்தெறிய வேண்டும் என்று கனவு கண்டவன். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், வைய வாழ்வு தன்னில் எந்த வகையிலும் நமக்குள்ளே தாதர் என்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரி நிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே.
பெண்களின் உரிமை எது என்பது இன்றைய தினம் பல்வேறு ஆள்கள் பல்வேறு கோரிக்கை வைக்கிறார். பாரதி ஒற்றை கோரிக்கை தான் வைத்தார். ஆணுக்கு உரிமையான அத்தனையும் பெண்ணுக்கு வேண்டும் என்றார். ஆண் பெண்ணுக்கு சொத்துரிமை கொடுத்த அரசு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம் என்று ஆணையிட்டவர் கலைஞர் அவர்கள். அந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைய தினம் இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறெல்லாம் இருக்கும் போது பார் மீது நான் சாகாதிருப்பேன் சொன்னார் பாரதி. ஆம், பாரதி இந்த பார் மீது சாகாமல் இருப்பார். அவனுக்கு மரணம் எப்போது வரும்? அவன் சொன்னானே, இந்த பாகுபாடுகள் எல்லாம் அகன்ற போதுதான் வரும். இன்றைக்கு என்னுடைய அப்பா இந்த நிகழ்வை கொண்டாடினார், நான் இந்த நிகழ்வை கொண்டாடுகிறேன், என்னுடைய பிள்ளைகள் இந்த நிகழ்வை கொண்டாடும், என்னுடைய பேர பிள்ளைகள் இந்த நிகழ்வை கொண்டாடும். பார் மீது பாரதி சாகாமல் இருப்பான். நன்றி, வணக்கம்.